உங்கள் akr_agri இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பாகல் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். போன லாஸ்ட்டாக பாகல் வீடியோ போட்டிருப்பேன், வாரந்தோறும் மறக்காமல் நோய் மருந்து அடிங்கன்னு சொல்லிட்டு அந்த பாகல் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம கரெக்டாக இது அந்த வீடியோ போட்டு ஒரு 2 வாரம் இருக்கும். 2 வாரத்தில் அந்த நோயோட தாக்கம் எப்படி மாறி செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் வந்து நோய் வந்து தாக்கப்பட்ட இலை அதெல்லாம் பழுத்து காஞ்சி கொட்டிட்டு இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்க. முன்னாடி நோய் தாக்குனது இருக்கும், இப்போ இருக்கிற செடிக்கும் நல்லாவே மாற்றம் தெரியும். இந்த காஞ்சி இருக்கிறதெல்லாம் நோய் தாக்குன இலை. அடுத்து வந்து எந்த ஒரு இலையும் தாக்கலை, ஃப்ரெஷ்ஷாக தான் நல்லா இருக்குது. இதே மாதிரி வாரத்துக்கு கண்டினியூஸாக ஏதாவது ஒரு ஃபங்கிசைடு அங்கே என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபங்கிசைடு நோய் மருந்து கொடுத்தாலே பாவக்காயில் வந்து நல்ல ஒரு மகசூல் பார்க்கலாம். இந்த தோட்டத்தில் காய் பறிச்சுட்டாங்க, அதனால் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அதனால் கொஞ்சம் காய் கம்மியாக தான் இருக்குது. எவ்வளோ மஞ்சளாக இருந்த இடம் இதெல்லாம் நோய் தாக்கப்பட்ட இலை. இப்போ வந்து இந்த தோட்டத்துக்கு என்ன கொடுக்க போகிறோன்னா, நோயோட தாக்கம் கொஞ்சம் ஓரளவு கம்மியாயிட்டு அதுக்காக கவாச்சி வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 2 கிராமு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆண்டரைக்கால் ஒரு 1.5 கிராமு, இந்த காம்பினேஷனில் தான் கொடுக்க போகிறோம். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற நோயோட தாக்கத்துக்கும் நல்லாவே ஒரு மாற்றம் நல்லாவே இருக்குது. அதனால் அந்த வாரம் இது கொடுத்தாலே போதும். இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.